உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
டங்ஸ்டன் சுரங்க ரத்து என்பது மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றிதானே தவிர யாரும் அதில் உரிமை கொண்டாட முடியாது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கறாராக தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்வார்கள் என்று ஏற்கனவே தனக்கு தெரியும் என கூறிய சீமான், பாஜக நிறுத்தியதென்றால் கொண்டு வந்தது யார் என்றும், ஏலம் விடும்போது திமுக அரசு மௌனமாக இருந்தது ஏன் என்றும் காட்டமாக கேள்வி எழுப்பினார்.
ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாதுன்னு. இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. பிஜேபி நிறுத்தியதுன்னா கொண்டு வந்தது யார்? திமுகவின் தீர்மானத்தில் அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமாக இருந்தது ஏன்?
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மாநில அரசு தமிழக மக்களை ஏமாற்றும் வகையில் விளையாட்டு அரசியல் செய்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்தான நிலையில் திமுக அரசு நாடகமாடுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
திமுக மிகப்பெரிய ஒரு விளையாட்டு அரசியல், மக்களை ஏமாற்றுகின்ற அரசியலை செய்திருக்கிறார். அதுவும் ஊர் மக்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்த பிறகு திமுக வந்து தங்களுடைய நிலைமை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் என்று ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்திவிட்டு மக்களிடத்துல ஒரு தவறான தகவலை செய்து கொண்டிருக்கிறார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.